ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்காக நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். என்னென்னா, இன்றைக்கி நான் ஒரு ப்ராடக்ட் வாங்கினேன். என்னென்னா, ரொம்ப நாள் என்னோடய ஆசை வந்து லிப்ஸ்டிக் வாங்கணும், ரொம்ப நாள் ஆசை. சரி, யூடியூப்பில் சர்ச் பண்ணேன். எனக்கு வந்து ஃப்ளம் மேட்ரிஃபிக் லிப்ஸ்டிக், அந்த லிப்ஸ்டிக் வந்து 127 ஜாஸ்பெரி, அந்த ஷேட் தாங்க வாங்கினேன் இன்றைக்கி. ஏன் வாங்கினேன்னு ஆயிடுச்சு. ரொம்ப மோசமாக இந்த மாதிரி ஒரு லிப்ஸ்டிக்கை நான் பார்த்ததே கிடையாதுங்க. ஒஸ்ட்டான லிப்ஸ்டிக்னால் இது வந்து இந்த மாதிரி நான் வாங்கினதே கிடையாது. ஒரு 50 ருபீஸ் கூட நல்லா இருக்கும். ஆனால் இந்த லிப்ஸ்டிக் நான் ஏன் வாங்கினேன்னு இப்போ நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். இப்போது என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா, என்னோடய சேனலில் நான் குக்கிங் வீடியோஸ் தான் நான் போட்டுட்ருக்கேன். இருந்தாலும் இந்த மாதிரி வீடியோ போடக்கூடாது. இருந்தாலும் நான் ஏமாந்த மாதிரி இன்னொருத்தவங்க ஏமாறக்கூடாதுன்னு சொல்லி இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், இந்த லிப்ஸ்டிக் எப்படி எப்படி பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் லிப்ஸ்டிக் வந்து நான் லிப்ஸில் போட்டால் எனக்கு ஒட்டவே இல்லை. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, ஆனால் நான் லிப்ஸில் போட்டால் எனக்கு ஒட்டவே இல்லைங்க. இது எனக்கு ஒரு 5 or 6 hours வரும்னு சொன்னாங்க. நான் யூடியூப் பார்த்து தான் நான் வாங்கினேன். சுத்தமாக ஒட்டலைங்க, இது லிப்ஸ்லேயே ஒட்டலை. இந்த நம்ம கொஞ்சம் மண்ணை எடுத்து லிப்ஸில் தேய்ச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குங்க. ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது இந்த லிப்ஸ்டிக். நான் ஏன் வாங்கினேன் இந்த ப்ராடக்ட் நான் இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். இது வந்து எனக்கு ரிட்டர்ன் ஆப்ஷன் இல்லை. நான் அமேசானில் வாங்கினேன் ஃப்ளம் மேட்ரிஃபிக் லிப்ஸ்டிக். இது அமேசானில் வாங்கினேன். ஜாஸ்பெரி 127 இந்த கோட் நம்பர், இந்த ஷேட் வந்து 127 ஜாஸ்பெரி. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. யூடியூப்பில் நிறைய பேர் போடுறாங்க, இந்த ரிவ்யூலாம் போடுவாங்கல்ல, ஐயோ இந்த ஷேட் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னவோ போட்டாங்க. அதை நம்பி நான் வாங்கினேங்க. நான் அதை வாங்கி அமேசானில் இன்றைக்கி தான் வந்தது. வாங்கி பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. நான் அப்ளை பண்ணி பார்க்குறேன், லிப்ஸில் போட்டு பார்க்குறேன், சுத்தமாக ஒட்டலை. இந்த பவுட்ரு எடுத்து அந்த மண்ணை எடுத்து, அதான் சொல்கிறேன், அதே மாதிரி தான். ஐயோ நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு வாங்குறோம்ல, அந்த லிப்ஸ்டிக் கூட பரவாயில்லைங்க. ஒரு 50 ருபீஸ் 100 ருபீஸ் அந்த லிப்ஸ்டிக் கூட பரவாயில்ல. ஆனால் இது ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டுங்க. இந்த லிப்ஸ்டிக் யாரும் வாங்காதீங்க ப்ளீஸ். இப்போ நான் இது கூட வந்து நான் தூக்கி போட முடியாது. நான் இதை கையில் வச்சுருக்கேன். இது 50 ருபீஸ் தான் இதோட ரேட்டு. நான் இதை கொஞ்சம் லிப்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் நான் போடணும், அவ்வளோதான். எனக்கு அது என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் ஏன் இந்த ப்ராடக்ட் வாங்கினேன், இந்த லிப்ஸ்டிக் ஏன் வாங்கினேன், இப்போ நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ரிட்டன் ஆப்ஷன் கிடையவே கிடையாது. ரீப்ளேஸ் பண்ணலாம், ஆனால் நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இதை நான் யூஸ் பண்ணதுனால இப்போ நான் மாற்ற முடியாது, வேறு வழியே இல்லை. இது கூட நான் யூஸ் பண்ணி தான் ஆகணும். நான் எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா, என்ன மாதிரி நீங்கள் ஏமாந்துடாதீங்க. இந்த ப்ராடக்ட் வாங்கி யூடியூப்பில் நிறைய பேர் போடுறாங்க, இந்த ஷேட் யூஸ் பண்ணுங்கள் சூப்பராக இருக்கும். நான் நிறைய ஒரு 2-3 நாளாக எனக்கு ஒரு 1 வீக்காக நான் ரொம்ப இதை தேடி இந்த ஷேட் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு எல்லாரும் இந்த யூடியூப்பில் நிறைய ரிவ்யூ போடுறாங்களே, அதை பார்த்துட்டு தாங்க நான் வாங்கினேன். ஆனால் இவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி லிப்ஸ்டிக்கை. நான் இதை லிப்ஸ்டிக்குன்னு சொல்கிறதே எனக்கு அசிங்கமாக இருக்குது. மோசமான ஒஸ்ட்டான இந்த மாதிரி லிப்ஸ்டிக்கை நான் பார்த்ததே கிடையாது. ஏன் இந்த மாதிரி ஏமாத்துறாங்கன்னு தெரியல. இப்போ இது எனக்கு ரொம்ப வேறு வழியே இல்லை. இதை நான் இப்போ என்ன பண்ணுறது? நான் யூஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சரி வாங்கிட்டேன். இதை நான் வீடியோ போடக்கூடாதுன்னு நினச்சேன். சரி, என்னை மாதிரி யாரும் ஏமாறாதீங்க ப்ளீஸ். நீங்கள் டேரெக்டாக போயிட்டு, நீங்கள் ஷாப்பில் போயிட்டு கூட, நீங்கள் டேரெக்டாக போயிட்டு கூட நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. இந்த மாதிரி ஆன்லைனில் நீங்கள் வாங்குறதை விட நீங்கள் டேரெக்டாக போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதை வாங்காதீங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க. எனக்கு இது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஐயோ, நான் இதோட ரேட் பார்த்திங்கன்னா நீங்கள் போட்டு பாருங்கள். நான் இந்த ரேட் சொல்லக்கூடாது, ஏன்னா வீட்டில் எல்லோரும் பார்ப்பாங்க. கண்டிப்பாக நான் சொல்லக்கூடாது. இது வந்து நீங்கள் இதோட ஒரிஜினல் ப்ரைஸே போட்டு பாருங்கள். அதுக்கு அதை அந்த ப்ரைஸ் கொடுத்தா நான் அந்த ரேட் கொடுத்து தான் நான் வாங்கினேன். வேறு வழியே இல்லை எனக்கு. இப்போ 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 நான் எதுவும் பண்ண முடியாது. இது வந்து ஒரு என்ன மாதிரி இனிமேல் யாரும் வந்து வாங்கி ஏமாறக்கூடாதுன்றதுக்காக, ஒரு நல்ல நோக்கத்துக்காக என்னுடைய சேனலில் இந்த குக்கிங் வீடியோ பரவாயில்ல, அது இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இது போய் யாருக்காச்சும் போய் சேரும்ல, வாங்குறாங்க நம்பி வாங்கி ஏமாறக்கூடாது. அதுக்காக தான் இந்த வீடியோ. ப்ளீஸ் நீங்கள் டேரெக்டாக போய் கூட செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. இந்த மாதிரி ஆன்லைனில் நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க. இந்த யூடியூப்பை பார்த்து நீங்கள் தயவு செய்து ஏமாறாதீங்க. இந்த மாதிரி நான் வீடியோ பார்த்து தான் ஏமாந்து நான் இப்போ வாங்கிட்டேன். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும், கிளியராக தெரியும் தெரியல. லிப்ஸில் ஒட்டவே இல்லைங்க, கொஞ்சம் கூட ஒட்டலை. இது எப்படி தான் இந்த ப்ராடக்டை வந்து ரெடி பண்ணுறாங்கன்னே ஒன்றுமே புரியல. இவ்வளோ ஒஸ்ட்டான ப்ராடக்ட். ஐயோ, இந்த லிப்ஸ்டிக் எப்படி தான் இது பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. மோசமான லிப்ஸ்டிக் இந்த மாதிரி லைஃப்பில் நான் வாங்கினதே கிடையாது. இதை வாங்கினதுக்கு நான் ஒரு 100 ருபீஸ்க்கு ஏதாச்சும் நான் வாங்கியிருக்கலாம். கடையில் சாதாரண லிப்ஸ்டிக்காச்சும் வாங்கியிருக்கலாம். நம்பி வாங்கி நான் ஏமாந்துட்டேன். என் பணம் போனது தான் மிச்சம். சரி பரவாயில்ல. இது வந்து இனிமே வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க ப்ளீஸ் நீங்களும் ஏமாறாதீங்க. அமேசான் இது வந்து நீங்கள் இந்த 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 இதுவும் நீங்கள் ப்ளம் வாங்க மேட்ரிஃபிக் லிப்ஸ்டிக் வாங்கவே வாங்காதீங்க. நீங்கள் டேரெக்டாக போயிட்டு ஷாப்பில் போயிட்டு உங்கள் ஷேடு என்ன, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, உங்கள் லிப்ஸுக்கு எது சூட் ஆகும்னு பார்த்து நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்குறது பெஸ்ட்டு. இது யாரும் வாங்காதீங்க.
அவ்வளோதான். இதோடு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் யாராச்சும் உங்களை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இன்கேஸ் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யாராச்சும் வாங்கணும் ட்ரை பண்ணியிருக்கலாம், இல்லை நம்ம ஆன்லைனில் வாங்கலாம் அப்படின்னு கூட அவங்க நினச்சிருக்கலாம். ப்ளீஸ் அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.